தூய்மை இந்தியா இயக்கத்தின் கீழ் வேளச்சேரி மின்சார ரயில்வே பணிமனை சார்பில் 2 ஏக்கர் பரப்பளவில் தூய்மைப்படுத்தி 100 மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு நடைபெற்றது. கடந்த 2014 ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி அவர்களின் பிறந்த நாளான அக்டோபர் 2 தேதி இந்தியாவை தூய்மைப்படுத்துவதை முன்னிறுத்தி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தூய்மை இந்தியா இயக்கம் துவங்கி வைக்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக ஒவ்வொரு ஆண்டும் தென்னக ரயில்வேவின் வேளச்சேரி மின்சார ரயில் பணிமனை சார்பில் தூய்மை இந்தியா இயக்கம் மூலம் பல்வேறு தூய்மைப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் 2024 ஆம் ஆண்டிற்கான தூய்மைப்படுத்தும் பணிகள் செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 2 வரை மேற்கொள்ள திட்டமிட்டு வேளச்சேரி மின்சார ரயில்வே மண்டல மின் பொறியாளர் திரு.ஆ.ராமச்சந்திரன் தலைமையில் வேளச்சேரி மின்சார ரயில்வே பணிமனை அருகில் உள்ள 2 ஏக்கர் புதர் மண்டி இருந்த இடத்தை பணிமனை பணியாளர்கள் தூய்மைப்படுத்தினர். மேலும் ட்ரீம்ஸ் பவுண்டேஷன் மற்றும் குருநானக் கல்லூரி மாணவர்கள் உதவியுடன் பாதாம், நாவல், கொண்டாரி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட நீர்நிலை சார்ந்த மரக்கன்றுகளை கூட்டாக சேர்ந்து நட்டு வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வேளச்சேரி மின்சார ரயில்வே பணிமனை சார்ந்த ஊழியர்கள், ரயில்வே போலீசார், நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Sir, sir.
தண்ணி இல்லையா?